வணக்கம். SATHYAMITHRAN செய்திகள் வாசிப்பது அன்புமலை. புதுச்சேரியிலிருந்து பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு நிறுத்தப்பட்டிருந்த விமான சேவை மீண்டும் ஜூலை ஒன்றாம் தேதி முதல் தொடங்கப்பட உள்ளது. சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருகை புரிகின்றனர். மேலும் பெங்களூர் மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு புதுச்சேரியிலிருந்து ஸ்பைஸ் ஜெட் நிறுவனம் மூலம் விமான சேவை செயல்பட்டு வந்தது. இதனிடையே வார இறுதி நாட்களை தவிர்த்த மீதமுள்ள நாட்களில் போதிய அளவு பயணிகள் இல்லாத காரணத்தால் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதியிலிருந்து விமான சேவை நிறுத்தப்பட்டது. இந்த நிலையில் நீண்ட ஆண்டுகளாக புதுச்சேரியில் விமான சேவையை தொடங்க திட்டமிட்டிருந்த இண்டிகோ நிறுவனம் புதுச்சேரியிலிருந்து பெங்களூரு மற்றும் ஹைதராபாத் ஆகிய நகரங்களுக்கு விமான சேவையை ஜூலை ஒன்றாம் தேதி முதல் தொடங்குகிறது. மேலும் ஜூன் மாதத்தில் முன்பதிவையும் தொடங்க உள்ளது. அடுத்த கட்டமாக புதுச்சேரியிலிருந்து திருப்பதி, கோவை, சேலம் ஆகிய பகுதிகளுக்கு விமான சேவை தொடங்கப்படவும் திட்டமிட்டு வருகிறது. புதுச்சேரியில் கடந்த வாரம் கஞ்சா விற்பனை தகராறில் பெரியார் நகரில் ரவுடியை கோயில் திருவிழாவில் ஒரு கும்பல் பட்டப்பகலில் வெட்டி கொன்றது. அதற்கு முந்தைய நாள் அரியாங்குப்பத்தில் ஒரு ரவுடி அடித்து கொலை செய்யப்பட்டார். ரவுடிகளுக்குள் நடக்கும் கேங்வாரில் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படுகிறது. இதனை ஒடுக்கும் பொருட்டு போலீசார் திடீரென ரவுடிகள் வீடுகளில் அடிக்கடி சோதனை நடத்துகிறார்கள். அந்த வகையில் நேற்று அதிகாலையில் பல்வேறு காவல் நிலையங்களில் ரவுடி பட்டியலில் உள்ளவர்கள் வீடுகளில் போலீசார் அதிகாலையில் அதிரடி சோதனையில் ஈடுபட்டனர். பெரியார் நகர், கருவடிக்குப்பம், சாமிப்பிள்ளை தோட்டம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் உள்ள ரவுடிகளை காவல் கண்காணிப்பாளர் சைஜன்யா மற்றும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட போலீசார் சோதனை நடத்தினர். வீடுகளில் உள்ள பொருட்களையும் அவர்கள் ஆய்வு செய்தனர். இதில் எந்த பொருளும் சிக்கவில்லை. இருப்பினும் போலீசார் வெடிகுண்டு ஆயுதங்களை வீடுகளில் அனுமதிக்க கூடாது என ரவுடிகளின் குடும்பத்தாருக்கு எச்சரிக்கை விடுத்தனர். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் கோடை வெயிலின் பொதுமக்கள் தாகத்தை தீர்க்க தண்ணீர் பந்தல் திறக்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்த நிலையில் காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் சோமசுந்தரம் ஏற்பாட்டில் கோடை வெயிலில் தாகத்தை தீர்க்க தர்பூசணி பழம், வெள்ளரி பழம், பனை நுங்கு, கரும்பு ஜூஸ், கீரைக்காய், கூழ், மோர், பழச்சாறு போன்றவை சாலையோர கடை போல் அமைத்து பந்தலில் இளநீர், நுங்கு, ஈச்சம்பழம், வாழைப்பழம் தொங்கவிட்டு அலங்கரிக்கப்பட்ட தண்ணீர் பந்தலை முன்னாள் அமைச்சர் வளர்மதி பங்கேற்று திறந்து வைத்தார். தண்ணீர் பந்தலை திறந்தவுடனே பொதுமக்கள் முந்தி அடித்துக் கொண்டு தண்ணீர் பந்தலில் அமைக்கப்பட்டிருந்த கீரணி பழம், தர்பூசணி பழம், குளிர்பானம், கீரைக்காய் போன்றவை பொதுமக்கள் பையில் அள்ளிக்கொண்டு மூட்டை கட்டி பொதுமக்கள் ஐந்தே நிமிடத்தில் தண்ணீர் பந்தலை காலி செய்தனர்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி அதிமுக நகர கழகம் சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி ஆணைக்கிணங்க கோடைக்கால நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் சி வி சேகர் தலைமை வகித்து தண்ணீர் பந்தலை திறந்து வைத்தார். அனைவரையும் நகர கழக செயலாளர் எம் எஸ் நீலகண்டன் வரவேற்றார். பேராவூரணி ஒன்றிய பெருந்தலைவர் சசிகலா ரவிசங்கர், ஒன்றிய செயலாளர்கள் உ துரைமாணிக்கம், கோவி இளங்கோ, கே எஸ் அருணாச்சலம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் மாவட்ட மாணவர் அணி R B Rajendran, M S Neelakandan, Sethubava Chathiram அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி ஒன்றிய செயலாளர் ராக்கா செல்வகுமார், செல்வக்கிளி உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பொதுமக்களுக்கு ஆரஞ்சு, லெமன், தர்பூசணி, வெள்ளரி, நீர்மோர் ஆகியவை வழங்கப்பட்டது. இதை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அருந்தி மகிழ்ந்தனர். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நகர கழகத்தினர் செய்திருந்தனர். சத்தியமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அடுத்த ஆலத்தூரில் சுற்று வட்டார கிராம பொதுமக்களின் காவல் தெய்வமான அருள்மிகு காருடை ஐயனார் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டு சித்திரை திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. திருவிழாவின் முக்கிய நாளான நேற்று முன்தினம் தேரோட்டம் நடந்தது. நாதஸ்வரம் மேளம் முழங்க ஆண்களுக்கு இணையாக பெண்களின் தப்பாட்டம் விண்ணை அதிர வைக்க கோயில் தேரடியிலிருந்து தேர் புறப்பட்டு கோயிலை சுற்றி வலம் வந்தது. திரளான பக்தர்கள் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். அப்போது பெண்கள் கும்மி அடித்து கும்மி பாடல் பாடி ஐயனாரை வழிபட்டனர்.